வாங்க.
வாங்க வாங்க.
ஐயர் உங்களை கூப்பிடுறாருங்க.
இந்த வந்துடுறேன்.
மாப்பிள்ளை நம்ம மாப்பிள்ளையாக்கு மந்திரத்தை நல்லா சொல்லணும்.
எங்கானும் இங்க வாரும்.
ஏனுங்க?
கல்யாணம் ரெண்டா இருக்கலாம், ஆனா மந்திரம் ஒரே வாட்டி தான் சொல்ல முடியும். ஒரு மாப்பிள்ளை வந்தாச்சு, இன்னொரு மாப்பிள்ளை எங்க போய் அழைச்சிட்டு வரோம் போங்கோ.
என்னங்க நம்ம மாப்பிள்ளை ரெடியா இருக்காரு, நம்ம மாப்பிள்ளை ரெடியா இருக்காரு, அவங்க மாப்பிள்ளை இன்னும் வரக்கானும்னு ஐயர் கூட்டிட்டு வர சொல்றாரு.
முகூர்த்த வேலை நெருங்கிடுச்சு.
வாங்க.
மாப்பிள்ளை சீக்கிரம் வர சொல்லி ஐயர் சொல்லியிருக்காரு.
ஏய், போய் பையனை சீக்கிரம் வர சொல்லி.
நான் போய் கூட்டியாரேன், வரவங்களை பாத்துக்கோங்க. கோவாலே, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, நீ இன்னும் மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கிறியாக்கு? ஐயர் கூப்பிடுறாரு. கோவாலே, ஏ கோவாலே, கோவாலே, டாப்பா என்ற பையன் உள்ளதானே இருக்கிறான்.
மாப்பிள்ளைங்களா உள்ளதாங்க இருக்காரு.
சத்தத்தை தான் காணுமே.
சார்.
கோவாலே, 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 ஏனுங்க கொஞ்சம் சீக்கிரம் மேல வாங்க.
சார். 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 சார்.
யார் ரீவா? மூர்த்த வேலை நெருங்கிட்டு நீ வேற மேல வா கீழே வான்னு பையனை அழைச்சிட்டு வா சீக்கிரம்.
ஆனா புரியாம பேசாதீங்க, பையன் உள்ள இருக்கிறான். கதவை தட்டினா ஒரு சத்தத்தையும் காணோம். உள்ள என்னாச்சு ஏதாச்சும் ஒண்ணும் தெரியல. கொஞ்சம் சீக்கிரம் மேல வாங்க.
நேரம் வேற ஆகுது, வாங்க போய் பார்க்கலாம்.
ஐயோ, உள்ளார என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு ஒண்ணும் தெரியலையே. கோவாலே,
இவ்வளவு நேரம் என்ன புள்ள பண்ணிக்கிட்டு இருக்கான்? கோபாலே, கோபாலே, டேய் கோபாலே, கோபாலே, டேய் நேரம் ஆகுதுடா. கோபாலே,
அண்ணன் உள்ளதா இருந்தாரு, கதவு தட்டினா ஒரு சத்தத்தையும் காணோம்.
விட மாட்டேன், கை விட மாட்டேங்குதே. எப்படி உள்ள இருக்கானே என்னன்னு தெரியலையே. சம்மந்தி, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க சம்மந்தி. ஏப்பா தம்பி, இந்த ரூமுக்கு ஒரே வாசல் தான் இருக்கா?
கதவு திறங்கண்ணே. அண்ணே, கதவு திறங்கண்ணே. அண்ணே.
சரி.
கண்ணே, கோபாலே, ஐயோ கல்யாண நேரத்துல எங்கடா போயிட்ட? ஐயோ கோபாலே, என்ற கண்ணே, கோபாலே, ஐயோ எங்கடா போயிட்ட?
நீங்க ஒண்ணும் மனசு விட்டுறாதீங்க சம்மந்தி. பொண்ணை கொடுத்து பொண்ணை எடுத்து ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே நேரத்துல முடிச்சிடலாம்னு ரெண்டு பேருமே ஆசைப்பட்டோம். அது கொடுப்பனை இல்லாம போச்சு. இங்க பாருங்க, என் பொண்ணு ரெடியா இருக்கிறா, உங்க பையனும் ரெடியா இருக்கிறான். முகூர்த்த நேரம் தப்புறதுக்குள்ள இந்த கல்யாணத்தையாவது நடத்தி போடலாம்.
அதெல்லாம் முடியாது சார். என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டாம உங்க மகன் எந்திரிச்சு போயிட்டாரு. அவர் தங்கச்சி கழுத்துல மட்டும் நான் தாலி கட்டணுமா?
குமார்,
நீங்க சும்மா இருங்கப்பா. நீங்க போய் உங்க பிள்ளைய தேடி கண்டுபிடிச்சு அழைச்சிட்டு வாங்க. கல்யாணத்தை அப்புறம் பாத்துக்கலாம்.
ஐயோ, கடைசி நேரத்துல என்னென்னமோ நடக்குது. இது பாருங்க, எப்படியாவது தேடி புடிச்சன்ற குழந்தைய கொண்டு வந்துருங்க.
ஆமா, பச்சை குழந்தை திருவிழா கூட்டத்துல காணா போச்சு, தேடி பிடிச்சு கொண்டு வர யாருடி வா? ஓகே பையன் முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு ஓடி போயிருக்கான். அவன் யாரை இழுத்துக்கிட்டு எங்க போனான் நேரம்னு யாரு கண்டா?
ஏங்க, இது மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிற கியூ தெரியுமில்ல?
தெரியும். நான் என்ன ஒண்ணும் தெரியாம தூக்குனாங்க மலையில இருந்தா வர்றேன். I am a B Com graduate.
இல்ல, இப்படி கல்யாண ட்ரெஸ்ல நிக்கிறீங்களான்னு கேட்டேன்.
This is my usual dress. உன் வேலையை பாரு. யோ, ஏன் அழுகுற? இங்க ஏன் கியூல வந்து அழுகுறீங்க?
சார், இந்த ஆள் வாத்தியார் வேலைக்கு போகணும்னு பிஎஸ்சி பிடி படிச்சாரு. வாத்தியார் வேலை கிடைக்கல. அட பேங்க்லயாவது வேலைக்கு போகலாம்னு பிகாம் படிச்சாரு, பேங்க்லயும் வேலை கிடைக்கல. கடைசியில வேற வழி இல்லாம இங்க வந்து சேர்ந்துட்டு மணி இப்படி அழுதுகிட்டு இருக்காரு. வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம். பாருங்க, கல்யாண கோலத்துல வந்து நிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன கஷ்டமோ பாவம், யாரு கண்டா.
ஏண்டா மதன், என்னடா அது கண்ட பொம்பளை போட்டோ வெட்டிட்டு இருக்க?
ஆசையா இருந்தா வீட்டுல சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம்ல.
அட அது எதுக்குப்பா, ஐநூறு ரூபாய் சொல்ல சொல்லு, நான் சொர்க்கத்தை காமிக்கிறேன்.
நீயே வா.
சி சி சி, நான் என்ன உன்ன மாதிரி சீப்பான கேரக்டர் நினைச்சியா? எந்த பொண்ணா இருந்தாலும் லவ் லெட்டர் எழுதுறது இல்ல பின்னால போய் ஐநூறு அறுநூறான்னு ரேட்டு விசாரிக்கிறதுக்கு. I am not such a character. இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? This is an art.
அப்படிங்களா?
பின்ன சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னு என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
அப்படி கேளுங்க.
கேளுங்கப்பா.
அதாவது பொண்ணுகள்ல நாலு விதமான ஜாதி உண்டு. அத்தினி, சித்தினி, பத்மினி, சங்கினின்னு. ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம், ஒவ்வொரு பர்சனாலிட்டி உண்டு. அத்தினி வந்து கழுத்து வரைக்கும் நல்லா இருக்கும். சித்தினி வந்து கழுத்துல இருந்து வயிற்று வரைக்கும் நல்லா இருக்கும். பத்மினி வயிற்றுல இருந்து இடுப்பு வரைக்கும் நல்லா இருக்கும். அடுத்த ஜாதி அடுத்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். இந்த நாலு ஜாதியும் மிக்ஸ் ஆகி கதம்பமா ஒரு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப ரேரான விஷயம். பட் அப்படி ஒரு பொண்ணை தேடி பிடிச்சு கல்யாணம் பண்ணுங்கிறது என்னுடைய லைஃப்ல ஒரு ஆம்பிஷன், ஐ மீன் ஒரு பெரிய லட்சியம்.
பெரிய லட்சியம்பா.
அதாவது திராட்சை இருக்கு, முந்திரி இருக்கு, சர்க்கரை இருக்கு, சேமியா இருக்கு. இந்த நாலுமே தனித்தனியா ருசியா தான் இருக்கு, அது வேற. ஆனா இந்த நாளையும் ஒன்னா சேர்த்து பாயசம் ஆக்கும் போது அதனுடைய டேஸ்டே தனி.
ஆமா ஆமா.
அத்தினி, சித்தினி, பத்மினி, சங்கினி இந்த நாலு ஜாதியை மிக்ஸ் பண்ணி கதம்பமா ஒரு பர்சனாலிட்டியான ஃபிகரை நான் தேட போறேன். அதுக்கப்புறம் தான் என்னுடைய கல்யாணம்.
சத்தியமா இந்த ஜென்மத்துல உனக்கு அப்படி ஒரு பொண்ணே கிடைக்க போறது இல்ல.
கிடைச்சிருச்சு. இப்ப நான் நேரா மதன் வீட்டுல இருந்து தான் வரேன். அவங்க அப்பா உனக்கு நிச்சயதார்த்தம் முடிவு பண்ணிட்டார்.
என்னடா சொல்ற? பொண்ணை நான் பார்க்கல, அதுக்குள்ள நிச்சயதார்த்தம் எப்படி முடிவாகும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது மதன். உங்க வீட்டுக்கு போயிருந்தேன். இந்த பொண்ணோட போட்டோவை காமிச்சாலும் உங்க அப்பா கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. இருங்கடா, அவசரப்படாதீங்க. மதனோட கனவு கன்னி, அழகு ராணி, அபூர்வ சுந்தரி, நிதானமா பாருங்கடா. Done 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 done.
சார், கண்ணாடி போட்டுருக்கிற ஆளை எடுக்க மாட்டாங்களா?
வணக்கம் சார்.
என்ன மேன், கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்க?
சார்
சல்யூட் அடி man. Good, sit down.
thank you sir.
அதோ கருப்பு போர்டு இருக்க, அதுல இருக்கிற எழுத்தப்படி. ம், இங்கே உட்கார்ந்து படி.
Sir, I am a B Com graduate sir.
பரவாயில்ல, போர்டை படி.
Sir, I know all languages: Tamil, Telugu, Kannada, Malayalam, Tulu.
முதல்ல போர்டை படி மேன்.
எந்த லைன் படிக்கணும்?
ரெண்டாவது லைன்ல மூணாவது எழுத்து.
க ச
என்னது?
ம.
போ.
சார், இது ஒரு சின்ன விஷயம், இதுக்காக போய் என்ன அனுப்புறீங்களே?
இந்த மேன், முதல்ல இந்த வெளியே அனுப்பு.
ப்ளீஸ் சார், நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருப்பேன் sir. please sir, நான் ரொம்ப உபயோகமா இருப்பேன் sir.
Come on man,
Please.
get out man.
கோபாலே,
என்னடா இது? மூர்த்த நேரத்துல இப்படி பண்ணிட்டு வந்தியடா?
கட்டி மேல கட்டி மேல கட்டுங்க கட்டுங்க. போடுங்க போடுங்க.
இத பாருங்கண்ணே, கரெக்டா பன்னெண்டரை மணிக்கு அலாரம் வச்சிருக்கிறேன். ஏன்னா அதுக்கு மேலதான் நல்ல நேரமே ஆரம்பாது. அதுக்குள்ள பையன் எங்கேயும் அவசரப்பட்டு போறான். நீதான் அப்படி இப்படின்னு பேச்சு கொடுத்து அனுசரிச்சுக்கோணும். என்ன நான் சொல்றது உனக்கு புரியுதா? அதானே புடி. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் சொல்லியே கொடுக்க வேண்டியதில்லை. இந்தாங்கண்ணே பா. ஆ இத பாருங்கண்ணே, அடுத்த வருஷம் இந்நேரத்துக்கெல்லாம் என்ற வேற என் மடியில வந்து ஒண்ணு கடிக்கணுமாக்கு. இது என்ற வையங்கிட்டையும் சொல்லு.
கண்ணாடியில உன் உருவத்தை பார், முக்காவாசிக்கு நீ தானே தெரியுற. உன் நெஞ்சில கை வச்சு மனசாட்சியோட சொல்லு, உனக்கும் எனக்கும் எந்த விதத்திலேயாவது பொருத்தம் இருக்கா? என் முகத்தை பார், மன்மத மாதிரி இல்ல. கண்ணாடி ஒரு டிஃபெக்ட் நினைக்காத, என் பர்சனாலிட்டிக்கு அதான் பிளஸ் பாயிண்ட். மத்தபடி அப்பளுக்கு இல்லாத முகண்டி. ஆனா உன்னை பாத்தியா, உன் கழுத்து, கை, இடுப்பு எல்லாம் ஒரே சைஸ்ல இருக்கு. கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பயிர் அழிஞ்சிருச்சு, இல்ல அழிக்கப்பட்டு விட்டது. இதுல பூ வேற. சொன்னா நம்ப மாட்டேன், இருந்தாலும் சொல்றேன். ஒரு கல்யாணம் நடந்தா பொம்பளைக்கு மட்டும் தாண்டி அது முதல் ராத்திரியா இருக்கும். ஆனா நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் ஆம்பளைகளுக்கு நிச்சயமா அது முதல் ராத்திரியா இருக்காது. இவ்வளவு பெரிய தலைமையில சத்தியமா சொல்றேன், எனக்கு இன்னைக்கு தாண்டி முதல் ராத்திரி. ஒரு தடவை நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாம்பே டூர் போயிருந்தோம். அப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டே வாடா ரெட் லைட் ஏரியாவுக்கு போவோம்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்ப நான் என்ன சொன்ன தெரியுமா? டே கல்யாணம் பண்ணும்போது பொண்டாட்டி எப்படி நம்ம கிட்ட கற்போட வரணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறோமோ அதே மாதிரி நம்மளும் பொண்டாட்டி கிட்ட கற்போட போகணும்னு சொல்லி தத்துவம் பேசுனேன். அப்படி எல்லாம் தேக்கி வச்சிருந்து இன்னைக்கு இதுல ஆட்டின் வேற. ஏண்டி உன் நெஞ்சில கொஞ்சமாவது ஈவு இறக்கம் இருக்கா? பைத்தியக்கார மாதிரி நான் லோ லோன்னு புலம்பிட்டு இருக்கிறேன், சமாதானப்படுத்தி ஒரு வார்த்தை பேசுனியா நீ? இதே வேற ஒரு பொண்ணா இருந்தா முதல் ராத்திரில புருஷங்கார இந்த மாதிரி கத்துனான்னா இந்நேரம் கூ கூ கூன்னு கூவி எழமாட்டா. பேசுறி உமியா, நீ திக்குவாயா? நீ பேச மாட்டே. நான் நான் இன்னைக்கு பூரா புலம்பிட்டே இருக்க வேண்டியதுதான்.
மாமா.
அடடா, ம் சொல்லு.
பதினெட்டு வருஷம் என்னை பெத்து வளர்த்தன அப்பா அம்மா எப்படா இந்த மூதேவி வீட்டை விட்டு வெளியில போகணும்னு திட்டினா நான் இல்ல எந்த பொண்ணாலையும் தாங்கிக்க முடியாது மாமா. ஆனா அந்த மாதிரி ஒரு கண்டை எனக்கு வராம என்னை காப்பாத்தி பொண்டாட்டிங்கிற கௌரவத்தை கொடுத்துருக்கீங்க. அதனால நீங்க என்ன திட்டினாலும் நான் தாங்கிக்குவேன் மாமா.
உன்னை கண்டத்திலிருந்து காப்பாத்தி என்னடி பண்றது? நான் இப்ப பெரிய மீள முடியாத கண்டத்துல சிக்கிட்டேனே. எனக்கு வரப்போற பொண்டாட்டி எப்படி எல்லாம் இருக்கணும்னு நான் கற்பனை பண்ண தெரியுமா?
ஏ மாமா, நீங்க தோல்ல போடுற துண்டு மாதிரி ஒரு அழகான பொண்டாட்டியா நான் இல்லாம இருக்கலாம். ஆனா கால்ல மாட்டுற செருப்பு மாதிரி ஒரு உபயோகமான வேலைக்காரிய கூடவா நான் இருக்க மாட்டேன்.
என்னது துண்டு செருப்புன்ட்டு? எனக்கு ரெண்டும் தாண்டி வேணும். பொண்டாட்டின்னா அழகாவும் இருக்கணும், உபயோகமாவும் இருக்கணும். அழகுன்னா நான் என்ன பெரிய ஸ்ரீதேவி இல்ல ஜெயபிரதா வேணும்னா கேட்டேன்? ஏதோ ஒரு ஊர்வசி இல்ல ஒரு இளவரசி இல்ல அட்லீஸ்ட் ஒரு சுலோச்சனா. போயும் போயும் ஒரு பிந்து கோஷம் எனக்கு மாட்டினா நான் என்னடி பண்ண முடியும்?
ஏ மாமா, பிந்து கோஷம் ஒரு பொண்ணு தானே, அவளுக்கும் ஒரு வாழ்க்கை வேண்டாமா?
அதுக்கு நீ உசிலமணியை கட்டி இருக்கணும், இல்லைன்னா பக்கோடா காதரை கட்டி இருக்கணும். நான் தான் கிடைச்சனா?
அது என் அதிர்ஷ்டம்னு நினைச்சேன்.
அதிர்ஷ்டமா? அரைஞ்சு பல்லுகளெல்லாம் கழட்டி போடுவேன். அர்த்த ராத்திரி ஆயிருச்சு, என் முதல் ராத்திரி இன்னும் பேச்சிலேயே போயிட்டு இருக்கேன்னு எரிஞ்சிட்டு இருக்கிறேன். கிண்டலா போடி. இந்த பார், என்னைக்காவது ஒரு நாளைக்கு நானா மனசு மாறி கூப்பிடுற வரைக்கும் இந்த கட்டில் பக்கமே வரக்கூடாது. நீ அங்கதான், நான் இங்கதான். தனியா வர்த்தனாலும் பரவாயில்ல.
ஏண்டி மணி பன்னெண்டரை ஆக போது இன்னும் உள்ள லைட்டை போட்டுக்கிட்டு என்னத்த பேசிக்கிட்டு இருக்காங்க?
உள்ளார லைட் எரியறதெல்லாம் சரி, ஆனா பேசிக்கிட்டு தான் இருக்காங்கிறது நானும் நீங்களும் எனத்த கண்டோம். பேசாம பாடுங்க.
ஏண்டி தூங்கிட்டியா?
இல்ல மாமா. ஏ காலை முக்கணுமா?
ம், ரொம்ப அஸ்தி ஆயிட்டம் பாரு. பேசாம படுறி.